appam பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம், பொடி பண்ண வெல்லம் ஒரு கப் ஜலம் விட்டு கரைச்சிக்கலாம். இதை மண் இருந்தால் வடிகட்டணும் இல்லையா, அதுக்காக இது கரைச்சா போதும், பாகெல்லாம் வேண்டியதில்லை. இப்போ ஒரு கப்புக்கு அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை அளந்து எடுத்துக்கோங்க. Two is to one. Pinch அளவுக்கு சால்ட்டு, ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் ஆட் பண்ணிட்டுருக்கேன். நீங்கள் பல்லு பல்லாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம், திருகியும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி ஆல்மோஸ்ட் கரைஞ்சாச்சு. கொஞ்சம் தான், நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம் சும்மா இருக்கும்போது அப்படின்னா சட்டுன்னு இது கரைஞ்சிரும். கரைஞ்சாச்சு. ஆஃப் பண்ணி நான் இதில் டேரெக்டாகவே இதை நான் வடிகட்டின்றுவேன். இப்போ டேரெக்டாக சூடாக அதில் வடிகட்டும் போது என்னாகும் அப்படின்னா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். கொஞ்சம் இதில் நெய் விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் சௌரியம் தான். லைட்டாக கொஞ்சம் கரக்கரன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மணல். அவ்வளோதான். உங்களுக்கு வந்து சமையல் சோடா போட்டுக்கணும்னு தோணித்துனா போட்டுக்கலாம். வாழைப்பழம் மசிச்சு இல்லை மிக்சியில் அரைச்சி போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். எனக்கு இந்த வாழைப்பழம் அப்பத்தில் போடுறது பிடிக்காது. சமையல் சோடா கெடுதல்ங்கிறதுனால நான் போட்டுக்கிறது இல்லை. இதுவே சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சூடாக அந்த வெல்லத்தை பாகு கரைசல் விட்டுருக்கோம் இல்லையா, அதுவே சாஃப்டாக தான் இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து கரைக்கிறதுக்கு ப்ளைன் வாட்டர் விட்டு கரைச்சிக்கலாம். நம்ம வந்து எப்படி கரைக்கணும்னா இட்லி மாவு பதத்துக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும், ஜஸ்ட் ஒரு ஷேரிங். இப்போ நான் ஜலம் விட்டு கரைச்சிக்கிறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நார்மல் ஸ்பூன் தான்.
இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சூடாக இருக்குது. ஆறினதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கையாலேயே நன்னாவே கரைச்சிக்கலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இதை விட. இதெல்லாம் கரைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே மூடி வச்சுருங்கோ. அதுக்கப்புறமா நம்ம appam குத்திக்கலாம். இது கேரளா ஸ்டைலில் ஒரு appam நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அதுவும் எக்ஸலண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. அரிசி ஊற வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். இந்த மாதிரி நான் நல்லாவே கரைச்சி எடுத்துட்டுருக்கேன் இந்த பதத்தில். நீங்கள் வந்து ஃப்ளாட்டான வான்லியோ பாத்திரமோ இருந்ததுன்னா அதில் விட்டு பண்ணிங்கன்னா ஒரு நாலஞ்சு பண்ணலாம். இந்த மாதிரி குழிவாக இருந்ததுன்னா ஒன்று ஒன்றா பண்ணணும், லேட்டாகும். சிம்மில் வச்சுருக்கேன், சின்ன அடுப்பில், பொறுமை இல்லை, நான் இதில் குத்தி எடுத்துக்கலான்னு. நெய் ஆர் குக்கிங் ஆயில் எது சௌரியமோ அதை விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பணியார கல்லில் குத்தும்போது சுற்றி எல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சென்டரில் குத்தணும். ஏன்னா சென்டரில் தான் ஹீட் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே குத்திட்டிங்கன்னா இதெல்லாம் வேகிறதுக்குள்ளே அது வந்து கொஞ்சம் கருப்பாயிடும். ஸோ that's all. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஆயில் ஃபுல் ஆயிலில் குத்தும்போது எண்ணெயை ஃபுல்லாக அது உள்ளே இழுத்து வச்சுன்னு இருக்கும். என்னதான் ஃபில்டர் பண்ணால் கூட அந்த அளவுக்குலாம் போகாது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை போட்டாலே நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த வானலியோட கதை என்னென்னா, குட்டி வானலி. நான் எப்பயுமே இந்த வானலி அயன் வானலி பார்த்தா உடனே வாங்கிடுவேன். இந்த தடவை வந்து ஒரு தாத்தா விற்றுட்டு இருந்தார். சரி, யாருமே அவர்கிட்ட வாங்கலை, அதனால் நம்ம போய் வாங்கலான்னு வாங்கிட்டு வந்தேன்.
Not bad. அந்த அளவுக்கும் கனமாக இல்லை, இருந்தாலும் ஓகே தான். நூற்றி முப்பது ரூபா சொன்னார், நான் நூறுரூபான்னு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஏன்டா அது பேசாமல் கொடுத்துருக்கலாமேன்னு. அவ்வளோ வயசான காலத்தில் உட்காந்து விற்கிறார்ல. அவ்வளோதாங்க. கிருஷ்ணரே போகிறோம், இதுக்கு மேலே சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது அப்படின்ட்டு அதனால் இதோடு நிறுத்திக்கிறேன். அவல் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் வெண்ணெயோட. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி, பாஞ்சராத்திர ஜெயந்தி வாழ்த்துக்கள். விஸ்வாச வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அனைவருக்கும் நல்லபடியாக கிருஷ்ண ஜெயந்தி நடந்து முடியட்டும். Thank you.